நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. நான்காம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகம் பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. கருவாய் கடந்து உன் கடலே நினையும் கருத்துடையேன், உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனதருளால். உருவாய் தெரிந்து உன் நாமம் பயின்றேன் உனது அருளால். திருவாய் ஒளிய சிவாய நமவென்று நீரணிந்தேன், திருவாய் ஒளிய சிவாய நமவென்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதினியே வாதிரா புலியூ அரணே. ஐந்தாம் திருமுறையிலிருந்து பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் ஒரு பதிகம் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. மாசில் வீணையோ மாசில் வீணையோ மாலை மதியமும், மாசில் வீணையோ மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேணிலும், வீசும் தென்றலும் வீங்கில வேணிலும் மூசுவண்டரையோ பொய்கையும் போன்றதே, மூசுவண்டரையும் பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நிழலே, ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகம் பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசனை மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரியதும் இனியாய் நீயே, பிராணனாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொன்ஜோதி, திருவையாறு அகலாத செம்பொன்ஜோதி, திருவையாறு அகலாத செம்பொன்ஜோதி.
விடுங்க, குடிக்கிறதுக்கு தானே குடிச்சுக்கிட்டு.
ஏழாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகம் பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. பித்தா பிறை சூடி பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலாம் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு நான் இனி அல்லேனோ எனலாமோ. அத்தா உனக்கு நான் இனி அல்லேனோ எனலாமோ. எட்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகம் பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. முக்தி நெறி அறியாத முக்கரோடு முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து படவினைகள் பற்றும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே, ஆர் பெறுவார் அச்சோவே. ஒன்பதாம் திருமுறையிலிருந்து திருமுறை திரு விசைப்பா பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. ஒவ்வொருத்தங்களும் அப்படியே மாற்றி மாற்றி. ஒளி வளர் விளக்கே உலப்பில்லா ஒன்றே உணவு சுழுந்த கடந்ததோர் உணர்வே.
அக்கா அவங்கள வாங்க கூப்பிடுங்க. அந்த பக்கம் இருக்காங்க. எல்லாத்தையும் கூப்பிடுங்க. சும்மா சாமி கும்பிட்டு
ஒளிப்பிலா ஒளி வளர் விளக்கே உலப்பில்லா ஒன்றே உணவு சுசுந்த கடந்ததோர் உணர்வே.
வாங்க, சாமி கும்பிட்டுட்டு போவீங்க.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் அடங்காக வெளிவளர் தெய்வ குத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே, தொண்டனே விளம்புமா விளம்பே, தொண்டனே விளம்புமா விளம்பே. திரு பல்லாண்டிலிருந்து ஒரு பதிகம் பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது.
மன்னுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புவனையெல்லாம் விளங்க அன்ன நடமடவால் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்த விண்ணை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தகர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறையிலிருந்து பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் ஒரு பதிகம் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. இறைவாத இன்ப அன்பு வேண்டும் வேண்டுமின் வென்றுகின்றார், பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
தண்ணி உள்ள வச்சிருங்க, குடிச்சது தண்ணி வச்சு. அவன் எங்க முனியப்பன், முனியப்பன் என்ன பண்றான்?
அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அரவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
கையில் தள்ளிங்க, தள்ளிக்கிறவங்க தள்ளிங்க.
பதினோராம் திருமுறையிலிருந்து பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் ஒரு பதிகம் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. மற்றும் பல பிதற்றம் வேண்டாம் அடநெஞ்சேன் கற்றை சடையன்னல் காலத்தினெற்றிக்கண் ஆறாமுதின் திருநாமம் அஞ்செழுத்தும் ஓராமல் எப்பொழுதோ சொல்.
வா பாப்பா சாமி கும்பிடு.
ஆறாமுதின் நாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல். சோராமல் எப்பொழுதும்
இங்க ஒண்ணு போடு, இங்க ஒண்ணு போடு.
கை நல்லா எங்கே தர போடு, இல்லைங்க இதில் போடு,
எப்பொழுதும்
அது மாதிரி ஒரு சாமி மேல இப்படி போடு ஒண்ணு.
போடு.
சொல். அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல்.
ம் போடு, அந்த சாமி மேல போடு. கல்பனா
பன்னெண்டாம் திருமுறையிலிருந்து பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் ஒரு பதிகம் விண்ணப்பமாக வைக்கப்படுகிறது. உலகெலாம் உணர்ந்து உலகெலாம் உணர்ந்து ஓதுவர்க்கரியவன் நிலவுலாவிய நீர்மலில் வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நீ போடு. நீ அங்க போய் நின்னு போடு.
ஓம்.
பெருமானுடைய திருவடிக்கும் திருச்செவிக்கும் பன்னிரு திருமுறைகளிலிருந்து ஒரு ஒவ்வொரு பதிகங்களும் மனமகிழ்ச்சியோடு ஏற்றருளும் வண்ணமாக இப்போது விண்ணப்பமாக வைப்போம் வைத்தோம்.
ஆ போடு. மூணு சாமி போட சொன்னேன். மெதுவா போடணும்.
இப்போது வாழ்த்து பெருமானுடைய திருவடிக்கு விண்ணப்பமாக வைக்கிறோம்.
வான்முகில் வடாது பெய்க, மலைவளம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நத்தவம் மேவி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
போட்டுங்களா? ம் நீ போடல. நீ போ, மெதுவா போ. படிப்படியா வளரணும் என் பெருமானே. பாப்பா, அடுத்த குழந்தை நீ தான், லாஸ்ட் குழந்தை.
பெற்றதாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை வெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் களை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே, நமசிவாயத்தை நான் மறவேனே.
மேல மேல வளர்ச்சி அடையணும் என்ன என் பெருமானே. இதை விடக்கூடாது. அந்த கை பிடிங்க, அந்த கை பிடிங்க. சிவனே என் பெருமானே, சிவாய நமயா. வாங்க, இங்க வாங்க. குழந்தை வளர்ப்பு கொள்ள என்னுடைய சேவையும் வளர். ஆ அங்க போடுங்க, இங்க போடுங்க, போடுங்க. ஆ சிவனே.
ஐயா வேற எது?
அவ்வளோ.
ஆ சரி, தீபாரத்தனை காட்டுங்க.
ஆ கும்பிடு.
காட்டிட்டு ஒரு இந்த கல்லாப்பிழை கருதாப்பிழை அந்த பதிவு பாருங்க.
கொடி சொல்லி பாத்துங்க.
அக்கா காமிங்க தீபார்த்தனை.
ஆ.
தேங்காய்.